உங்க வாழ்க்கையில் இருக்கிற சில அரண்களை கர்த்தர் உடைக்க போறார். இந்த அரண் சொன்னா நீங்க வெளியில இருக்கிற கேட்டை சொல்லக்கூடாது. இந்த சிந்தையில ஒரு அரண் இருக்கும். இவ்வளவுதான், இதுக்கு மேல என்னால முன்னேற மாட்டேன், இதுக்கு மேல எனக்கு ஒண்ணும் நடக்காது, இதுக்கு மேல எனக்கு எந்த பாக்கியமும் கிடைக்காது, இதுக்கு மேல எந்த நன்மையும் கிடைக்காது. எரிகோ கோட்டை வெளியில அரணா இருந்துச்சு. இன்னைக்கு எரிகோ கோட்டை அநேகருக்கு வெளியில இல்ல, சிந்தையில் இருக்குது. சிந்தை தான் எது சொன்னாலும் இது உங்களுக்கு நடக்கும், நடக்காது. ஏன்னா உள்ள ஒரு அரண் அப்படியே பிசாசு போட்டு வச்சிருக்கிறான். எதை சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு விரக்தி வந்துடும். ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் PASTOR, ஆல்ரெடி எல்லாமே நான் செஞ்சுட்டேன், என் எக்ஸ்பீரியன்ஸ்ல எல்லாமே நான் செஞ்சு பார்த்துட்டேன். ஆனா ஆண்டவர் சொன்னார், வலதுபுறம் வலையை போடு, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி நான் என்ன பண்றேன், நான் செய்கிறேன்னு. பேதுருவை போல கர்த்தருக்கு உங்க சரீரத்தை விட்டு கொடுப்பீங்கன்னா, கர்த்தருடைய ஆவியானவருக்கு உங்க சிந்தை உடைக்கும்படியாய், உங்க சிந்தையில் இருக்கிற அரண்களை உடைக்கும்படியாய் அவருடைய அபிஷேகத்துக்கு கொஞ்சம் நீங்க விட்டு கொடுப்பீங்கன்னா, இது வரைக்கும் பார்க்காத புதிய அளவு அபிஷேகத்தையும் புதிய அளவு அனுபவத்தையும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராய் இருக்கிறார்.